அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன். AJS அப்பா ஜோதிட சூத்திரம் AJS ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க 64 விதிகள். இது திருமண பொருத்த திறவுகோல். திருமண பொருத்த திறவுகோலிலே 64 விதிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த 64 விதிகளும் நமது ஜோதிட மூலநூல் ஆசிரியர்களான ஆதவன், பங்கையன், வேதவியாசன், பராசரன், அத்திரி, ரோமகன், வசிட்டன், அனிமரிசிதானும், போதபௌலகன், யவுனன், சவுனன், மனு, பிருகு, புகழ் சனகன், ஆங்கிரீசன், காஷ்யபன், கார்க்கியனும் ஓதிய நாரதர் முதிரீர் ஒன்பதின்மர் கூடி உரை செய்த 4,50,000ஆம் நீதிபெரும் சோதிடத்தின் உண்மை நிறைந்த பொருள்தனை கருத்தில் நினைந்து மிகத்தானே என்று ஜாதக அலங்கார மூலநூல் ஆசிரியர்களுடைய வணக்கத்திலே கூறியுள்ள அந்த மூலநூல் ஆசிரியர்களுடைய திருவடிகளை சரணடைந்து வேண்டி கேட்டுக்கொண்டதற்கிணங்க அந்த மகா புருஷர்கள், அந்த ஞானிகள், அந்த சித்தர்கள், அந்த முனிவர்கள் மனமிறங்கி இந்த மக்களுக்கான உண்மையான விதிகளை என்னுள் இருந்து இந்த நாட்டு மக்களுக்கு வழங்கி வருகிறார்கள். அந்த சத்திய விதியை நீங்களும் புரிந்து கொண்டு தெரிந்து கொண்டு திருமண பொருத்தம் பார்த்து நாட்டு மக்களுக்கு உண்மையான சேவையை செய்து நீங்களும் மக்கள் சேவையே மகேசன் சேவை என்ற முன்னோர் வாக்கை நீங்களும் முதிர்ச்சியான நிலையிலே அடைந்து மிகப்பெரிய ஜோதிடராக, திருமண பொருத்தம் பார்க்கும் நிபுணர்களாக உங்களால் வலம் வர முடியும் என்றால் அப்பா ஜோதிட சூத்திரம் உங்களுக்கு நிச்சயமாக அதற்கான உத்தரவாதத்தை தருகிறது. அப்பா ஜோதிட சூத்திரமானது காலை 6 மணி முதல் 7 மணி வரை ஒரு வகுப்பும், மாலை 6 மணி முதல் 7 மணி வரை இன்னொரு வகுப்பும், இரவு 8 மணி முதல் 9 மணி வரை மேல்நிலை வகுப்பும் பல ஆண்டுகளாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. உலகத்தினுடைய எந்த பகுதியிலே நீங்கள் இருந்தாலும் கூட 944 28 94 699 என்ற வாட்ஸ்அப் நம்பரிலே நீங்கள் தொடர்பில் வந்து நீங்கள் அப்பா ஜோதிட சூத்திரத்தை நீங்கள் கற்கலாம். அதன் மூலமாக திருமண பொருத்தம் பார்ப்பதிலே எத்தனை விதமான ரகசியங்கள் இருக்கின்றன என்ற ஜோதிட ரகசியங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இந்த அப்பா ஜோதிட சூத்திரத்தினுடைய 64 விதிகளும் தங்கச் சுரங்கம் கிடைத்தால் எப்படி நம் மனம் மகிழுமோ அப்படி என்னை தங்கச் சுரங்கம் கிடைத்தது போல் என்னுடைய உள்ளத்தை, என்னுடைய உணர்வுகளை பொங்கச் செய்து ஊற்றெழுந்து வரக்கூடிய அந்த விதிகளிலே அமைக்கப்பட்டதுதான் அப்பா ஜோதிட சூத்திரம். இது இந்த உலகோருக்காக, மக்களுக்காக, ஜோதிடர்களுக்காக, இந்த ஜோதிடத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய நன்மையை இறைவன் என் மூலமாக மக்களுக்கு சென்றடைய வேண்டி எனக்கு கட்டளையிட்டிருப்பதால் அதை செவ்வனே செய்து முடிப்பதற்காக நான் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறேன் உங்களோடு. நீங்களும் என்னோடு தொடர்ந்து பயணித்து இந்த விதிகளை நன்றாக தெரிந்து கொண்டு புரிந்து கொண்டு நீங்கள் திருமண பொருத்தம் பார்த்து திருமணம் செய்து வைத்தால் எப்படிப்பட்ட தோஷங்களாக இருக்கக்கூடிய ஜாதகமும் சாபங்களாக இருக்கக்கூடிய ஜாதகமாக இருந்தாலும் அதிலே ஏதேனும் ஒரு கதவை நம்மிடத்தில் இருக்கக்கூடிய சாவியை கொண்டு திறந்துவிட முடியும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். இறைவன் எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய வரத்தை நான் இந்த உலக மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டிய மாபெரும் பணியை செய்து கொண்டிருக்கிறேன். என்னோடு நீங்கள் தொடர்ந்து பயணியுங்கள், நானும் உங்களோடு தொடர்ந்து பயணிக்கிறேன். இந்த ஜாதகர் 4/2/1993 7:06 AM. இவர் விருதுநகரிலே பிறந்தவர். திருவாதிரை 2, ராகுடைய நட்சத்திரத்திலே பிறந்தார். இவருக்கு வயது 31 முடிய இருக்கிறது. இன்னும் திருமணம் ஆகவில்லை. ஜன்ம நட்சத்திர அதிபதி என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் லக்னத்திற்கு 11ஆம் பாவத்திலே லாபஸ்தானம் என்று சொல்லுவார்கள். அதே சமயத்திலே திருமண பொருத்தம் என்று வந்துவிட்டால் அது பாதகஸ்தானமாக மாறுகிறது. எனவே பாதகஸ்தானத்திலே நின்ற ராகு பகவான் அஸ்தங்கம் அடைந்த புதன் சாரத்திலே ஏறி இருப்பதால் காதல் வந்தாலும் அந்த காதல் நிறைவேறாது. பாதகஸ்தானத்திலே ஜன்ம நட்சத்திராதிபதி நின்றிருப்பதால் இங்கே சந்திரனும் செவ்வாயும் ராகுசாரம் ஏறுகிறார்கள். இங்கிருந்தும் காதல் இங்கே வருகிறது. இவரும் காதலை புதனுக்கும் சனிக்கும் கொடுக்கிறார். எந்த பக்கத்திலிருந்து காதல் வந்தாலும் அந்த காதலானது காதலியை இவர் கைப்பிடிக்க முடியாதபடி தவறிப்போய் கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட நிலைக்கு காரணமானது ஜன்ம நட்சத்திர அதிபதியான ராகு பகவான் அஸ்தங்கமடைந்து எரிந்த கிரகத்தின் சாரம் ஏறிய காரணத்தினால் வஷ்யம் உண்டாகாமல் போனது என்ற விதி ஒன்று. இதற்கு மேலே ஒவ்வொரு விதியாக நான் சொல்லி வந்தால் இதில் எத்தனை விதிகள் இருக்கிறது என்பதை பார்க்கலாம். ராகு அஸ்தங்க கிரகத்தின் சாரம் ஏறியது, அவருக்கு வஷ்யம் உண்டாகாமல் போனது. காதலித்தாலும் அந்த மனைவி தனக்கு காதலியாக வரமாட்டாள் என்ற விதி. அதற்கு அடுத்ததாக ஒவ்வொரு கிரகமாக பார்க்கும்போது இவருடைய ஜென்ம நட்சத்திரம் சந்திரன் திருவாதிரையிலே இருக்கிறார். திருவாதிரையிலே இருக்கக்கூடிய சந்திரனுக்கு வேதை நட்சத்திரம் என ஒன்று உண்டு. அந்த வேதை நட்சத்திரம் திருவாதிரைக்கு வேதை நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் என்று சொல்லுவார்கள். அந்த திருவோண நட்சத்திரம் தான் வேதை நட்சத்திரமாகும். அந்த திருவோண நட்சத்திரத்திலே சூரியன் அமர்ந்திருக்கிறார். எனவே வேதை நட்சத்திரத்திலே சூரியன் அமர்ந்திருப்பதால் சூரியனுடைய நட்சத்திரத்திலே பிறந்தவரை இவர் திருமணம் செய்தாலும் அந்த திருமணம் ரத்தாகிவிடும். காதலியாக வந்தாலும் மனைவியாக நிலைக்க மாட்டார். திருமணத்தை தடை செய்யக்கூடிய கிரகமாக அங்கே சூரியன் இருக்கிறார் வேதையிலே. இந்த சனியும் இந்த புதனும் சூரியனுக்கு மிக அருகாமையிலே இருந்து அஸ்தங்கமாகி எரிந்த கிரகமாக இருப்பதால் சனியும் புதனும் சூரியனால் இயக்கப்படுவார்களே தவிர சனியும் புதனும் தனியாக இயங்க முடியாது. எனவே ராகு பகவான் புதனுடைய நட்சத்திர சாரத்தில் ஏறினாலும் லக்னம் இரண்டாம் பாவ தொடர்பை மிக கடினமாக இருக்கிறது, பெற முடியாத நிலையில் இருக்கிறார் என்று பொருள். அதன் அடிப்படையிலே சூரியன் வர முடியாது என்ற நிலை. ராகு புதன் சாரம் ஏறினார், அது அஸ்தங்க கிரகம், அதனால் அங்கே வசியம் உண்டாகவில்லை. சனியும் அஸ்தங்கமாகிவிட்டார், அவரும் வசியமாகவில்லை. எனவே இந்த சூரியனுக்கு திரிகோணத்திலே இங்கே குரு இருக்கிறார். இவரும் சந்திரன் சாரத்தில் இருப்பதால் வேதை நட்சத்திரத்திலே நின்ற சூரியனுக்கு குருவும் சூரியனும் ஒரே நட்சத்திரத்தில் இருப்பதால் குருவும் வேதையிலே மாட்டிக்கொண்டார். எனவே குருவின் நட்சத்திரமாகிய புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவரை இவர் திருமணம் செய்தாலும் காதலித்தாலும் அவரையும் கைப்பிடிக்க முடியாது, கைப்பிடித்தாலும் நழுவி போய்விடும், அந்த பந்தம் நிலைக்காது என்ற விதி இருக்கிறது. எனவே இங்கே சூரியன் வர முடியாது, குரு வர முடியாது, சனியும் புதனும் இருக்கிறார்கள். இந்த சனியும் புதனும் பார்த்தீங்கன்னாக்கா சனியும் புதனும் பாருங்க, சனி பகவான் செவ்வாய் சாரம், புத பகவான் செவ்வாய் சாரம். சனியும் புதனும் வக்ரம் பெற்ற அதிவக்ரம் பெற்ற செவ்வாய் நட்சத்திரத்திலே இருப்பதால் சனியும் புதனும் காதலியாகவோ மனைவியாகவோ வந்தாலும் அவரும் நிலைக்க மாட்டார். எனவே பூசம் அனுசம் உத்திரட்டாதி நட்சத்திரமும் வர முடியாது. அதுபோல் ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரமும் வர முடியாது. இங்கே சூரியன் போனார், சனி போனார், புதன் போனார், குரு போனார். அதற்கடுத்ததாக சுக்கிரன் இருக்கிறார். சுக்கிரன் சனி நட்சத்திரத்திலே இருக்கிறார். சனி பகவான் அஸ்தங்ககதியில் இருப்பதால் சுக்கிரனுக்கு சனியும் வசியமாக மாட்டார். எனவே சுக்கிரனுடைய நட்சத்திரமாகிய பரணி பூரம் பூராடம் நட்சத்திரமும் வர முடியாது. அதற்கடுத்ததாக கேது இருக்கிறார். கேது வக்ரம் பெற்ற செவ்வாய் சாரத்திலே ஏறி நின்றார். அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரம் பிறந்தவரும் காதலியாகவோ மனைவியாகவோ வர முடியாது, வந்தாலும் தவறி போகும் என்ற நிலை இருக்கிறது.
எனவே சூரியன் போனார், சனி போனார், புதன் போனார், சுக்கிரன் போனார், கேது போனார், குருவும் போய்விட்டார். ராகு ஜென்ம நட்சத்திரமாக இருக்கிறது. இறுதியாக இருப்பது செவ்வாயும் சந்திரனும் இருக்கிறார்கள். செவ்வாயானவர் லக்னத்திற்கு 6ஆம் பாவத்திலே இருந்தாலும் 7ஆம் பாவ அதிபதியுடன் கூடியிருப்பதால் 7ஆம் பாவ அதிபதி 6இல் மறைந்தால் களத்திர தோஷம் உண்டாகும் என்ற விதியின் கீழ் 7ஆம் பாவ அதிபதி 6இல் மறைந்து விட்டார். 6ஆம் பாவத்தில் நின்ற செவ்வாய் வக்ரம் பெற்று ராகு சாரதி 7ஆம் பாவ அதிபதியுடன் கூடி 9ஆம் பாவத்தில் நின்ற ராகு சாரத்திலே ஏறினார். ஆனாலும் கூட ராகு இங்கே புதன் சாரத்தில் ஏறினார். இருந்தாலும் லக்னம் 2 தொடர்பை அவர் தந்தாலும் தரலாம். ஏனென்றால் வசியம் இல்லை, நட்சத்திரமாக வர முடியாது, ஆனால் பாவ தொடர்பை தந்து விடுவார் என்று சொல்லலாம். அந்த நிலையிலே செவ்வாய் கூட வரலாம். ஆனால் செவ்வாய் நட்சத்திரத்திலே பிறந்தவர் 7 ஆண்டுகள், அதிலே பாதி போனால் 3.5 அல்லது 3 ஆண்டுகள் இருக்கும். அதுக்கு அடுத்ததாக ராகு 18 வருடம் என்று சொன்னால் அப்பொழுது 3 18 21. அதற்கு அடுத்ததாக அந்த பெண்ணிற்கு குருதிசை வந்துவிடும். குருதிசையிலே திருமணம் செய்தால் அந்த திருமணம் ரத்தாகிவிடும். எனவே அதுவும் அங்கே பயனிட்டு போகிறது. செவ்வாயும் அங்கே பலன் தரவில்லை என்று அர்த்தம். செவ்வாய் ஏன் பலன் தரவில்லை? சின்ன வயசுலே 23 25 கல்யாணம் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு சொல்லி கேட்டால், இந்த செவ்வாயும் சந்திரனும் கூடியிருக்கக்கூடிய நிலையிலே ஷட்பல கணிதத்தின் அடிப்படையிலேயே, மூல நூலில் உள்ள ஷட்பல கணிதத்தின் அடிப்படையிலேயே செவ்வாயை விட சந்திரன் வலியவர். இவர் வளர்பிறை சந்திரனாகவும் இருக்கிறார். எனவே செவ்வாயை விட சந்திரன் வலியவராக இருப்பதால் செவ்வாயை சந்திரன் இயக்க முடியாது. ஏனென்றால் ரெண்டு பேரும் ஒரே நட்சத்திரத்தில் இருப்பதால் செவ்வாயை சந்திரன் இயக்குவார், சந்திரனை செவ்வாய் இயக்க முடியாது. சந்திரன் செவ்வாயை விட வலியவராக இருப்பதால் செவ்வாய் உள்ளே வர முடியவில்லை. எனவே சந்திரன் மட்டும்தான் இங்கே வருவார். சந்திரனின் நட்சத்திரமான திருவாதிரை, சந்திரனின் நட்சத்திரமான ரோகிணி அஸ்தம் திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் மனைவியாக வரலாம். அதே சமயத்தில் திருவோணம் வேதையாக வருவதால் திருவோண நட்சத்திரத்தை தவிர்த்து விடலாம். அதை தவிர்த்து விட்டால் அடுத்ததாக ரோகிணி அஸ்தம் நட்சத்திரத்திலே பிறந்தவரை இவருக்கு மனைவியாக கொண்டு வரலாம். ஆனால் இவர் ராகு நட்சத்திரத்திலே பிறந்திருப்பதால் கழுத்து கயிறு என்று வருவதால், சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர் வந்தாலும் கழுத்து கயிறு என்று வருவதால், இரண்டும் கழுத்து கயிறாக இருப்பதால் பெண் வீட்டார்கள் பெண் தரமாட்டார்கள். வரக்கூடிய கிரகம் சந்திரன் மட்டும்தான். சந்திரனின் நட்சத்திரத்தில் பிறந்தவரை தவிர இவருக்கு காதலியாகவோ மனைவியாகவோ வேறு எவராலும் வரவே முடியாது என்று நாம் எழுதி கொடுக்கலாம். அப்படிப்பட்ட நிலையிலே சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர் வந்தாலும் அந்த பெண்ணினுடைய ஜாதகத்திலே சந்திரன் என்பவர் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். அவருக்கு வீடு கொடுத்தவர் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். ராகு என்று சொல்லக்கூடிய இந்த ஜென்ம நட்சத்திராதிபதி அந்த பெண்ணினுடைய ராசி நட்சத்திரத்திலே நல்ல இடத்திலே ராகு இருக்க வேண்டும். ராகு கெடாமல் இருக்க வேண்டும், சந்திரனும் கெடாமல் இருக்க வேண்டும். ராகு ஜீவா சரீரா முறையிலே சந்திரனை தொடர்பு கொண்டாலோ அல்லது சந்திரன் ஜீவா சரீரா முறையிலே ராகுவை தொடர்பு கொண்டாலோ வசிய பொருத்தம் உண்டாகும். அப்படிப்பட்ட ஜாதகத்தை இந்த பையனுக்கு அந்த பெண்ணை இணைத்தால் பிரியாமல் வாழ்க்கை துணை உண்டாகும், வம்சம் தழைக்கச் செய்யும். பல பூட்டுகள், எல்லா பூட்டுகளும் பூட்டப்பட்டு இருந்தாலும் கூட அப்பா ஜோதிட சூத்திர விதிகளின்படி ஏதேனும் ஒரு பூட்டை திறப்பதற்கு இறைவன் நமக்கு சாவியை தருவார். அதுதான் திருமண பொருத்த திறவுகோல். இந்த திறவுகோலை கொண்டு எல்லா பூட்டுகளும் பூட்டி இருந்தாலும் இந்த சாவியை கொண்டு ஏதேனும் ஒரு பூட்டை நம்மால் நிச்சயமாக திறக்க முடியும் என்று இறைவன் நமக்கு அருளியிருக்கிறார். அப்படி திறக்கப்படும் பூட்டுதான் சந்திரனுடைய பூட்டை திறக்கிறது. ஆனால் கயிறு ஒன்றாக வருவதால் இவருக்கு பெண் கொடுப்பவர்கள் எல்லாரும் தடையாக இருப்பார்கள். ஆனாலும் இறைவனுடைய பெருங்கருணை அந்த பூட்டை திறந்திருப்பதால் சந்திரனின் நட்சத்திரத்தில் பிறந்தவர் மனைவியாக வருவதற்கான யோகம் இருக்கிறது. ஆனால் பெண்ணினுடைய ஜாதகத்திலே அந்த சந்திரன் கெடாமல் இருக்க வேண்டும், ராகுவும் கெடாமல் இருக்க வேண்டும். இந்த ஜாதகத்திலே எப்படி வேதை நட்சத்திரம் போன்ற பல துன்பங்களிலே மாட்டிக்கொண்ட கிரகமோ அதை போல பெண்ணினுடைய ராசியிலே இந்த ராகு பகவான் இது போல எந்த சாபத்திலும் மாட்டாமல், சந்திரனும் சாபத்திலே மாட்டாமல் நல்ல நிலையிலிருந்து ஆத்மா ஜீவா சரீரா முறையிலே ஒன்றாக இணைந்துவிட்டால் பிரியாமல் வாழ்க்கை துணையை இறைவன் நமக்கு வழங்கினார். நீங்களும் அப்பா ஜோதிடம் பயிலுங்கள். உங்களுடைய எல்லா விதமான கேள்விகளுக்கும் பதில் தர அப்பா ஜோதிட சூத்திரம் தயாராக இருக்கிறது. நான் உங்களோடு பயணிக்கிறேன், நீங்களும் என்னோடு பயணிங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.